Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மாருதி சுசுகியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. ஓனர் ரெண்டு ஓனர். கிலோமீட்டர் தொண்ணூற்றி ஆறாயிரம் சில்லறை கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. எல்பிஜி என்டாஸ்மெண்ட் வந்து இருக்குது. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. வண்டியில் சென்ட்ரல் லாக் அவைலபிளாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் தாங்க இருக்குது. Seat cover, leather seat cover வந்து போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ரூட் ஹாரன்ஸ் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஏசி அவைலபிளாக இருக்குது. கிளாஸ் எல்லாம் வந்து ஒரிஜினல் கிளாஸ் தாங்க. ஆடியோ சிஸ்டமும் வந்து அவைலபிளாக இருக்குது. சஸ்பென்சர் புதிய சஸ்பென்சருங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தான். ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் வந்து இல்லை. ஒரிஜினல் பாடி லைன் தாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். மாருதி சுசுகியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.